ஹாய், நம்ம இப்போ சிம்பிளாக ஒரு ஈவினிங் ஸ்நாக் ஒன்று பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் சாதம். அந்த சாதத்தை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணாலே போதும். இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டோம். இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் பொடியாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். மாவு வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு வடை மாதிரி கையில் பிடிக்கிற அளவுக்கு தான் தேவை. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸ்சர் வந்து கையில் ஒட்டாமல் நீட்டாக வரணும். அது வரைக்கும் நம்ம அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி கையில் உருட்டும் போது ஒட்டாமல் வரணும். நம்ம உளுந்து வடைக்கு எப்படி போடுவோமோ அந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம்.
இப்போது இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. நம்ம இந்த தட்டி வச்சுருக்கிற இந்த வடையை இப்போ எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். இப்போ போட்டு ஒரு 1 மினிட் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. 1 மினிட் கழித்து லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போது சிம்பிளாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே ஈவினிங் ஸ்நாக் ஒன்று ரெடி ஆகிடுச்சு. உளுந்தெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி வடை ட்ரை பண்ணி பாருங்கள்.